இந்தியாவின் வளர்ச்சி சாலைகளாலும் கட்டிடங்களாலும் மட்டும் அளவிடப்படுவதில்லை. ஒரு சமூகத்தின் உண்மையான வளர்ச்சி அதன் சுகாதார நிலையில்தான் தொடங்குகிறது. நகரங்களில் மருத்துவமனைகள் இருந்தாலும் வனவாசிகள் மற்றும் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு சுகாதாரம் இன்னும் ஒரு சவால்தான். இந்த சவால்களை எதிர்கொள்ள ஸ்வயம் சேவகர்கள் பல மாநிலங்களில் மருத்துவ சேவைகளை அர்ப்பணிப்புடன் நடத்தி வருகின்றனர். விதர்பாவின் ஜாமோத், ஆந்திராவின் வீரமாபாத், மேகாலயாவின் ஷில்லாங், அசாமின் உதய்புரி, நாகாலாந்தின் டைனிங், இவ்வாறாக இந்தியா முழுவதும் மருத்துவ மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கும் மேலாக பல மருத்துவ மையங்கள் தொடர்ந்து சேவை செய்து வருகின்றன. மகாராஷ்டிராவின் லாத்தூரில் கூட்டுறவு முறையில் இயங்கும் மருத்துவமனை அர்ப்பணிப்புடன் பணிபுரியும் டாக்டர்களால் தேசிய அளவில் புகழ் பெற்றுள்ளது. அதன் மருத்துவ சாதனைகளுக்காக மத்திய அரசால் மருத்துவ ஆராய்ச்சி மையமாக அறிவிக்கப்பட்டது. இமயமலையின் பனிச்சரிவுகளில் இருக்கும் விஜய்பூர் போன்ற கிராமங்களிலும் இலவச மருந்தகங்கள் மக்களின் உயிர்காக்கும் நம்பிக்கையாக உள்ளன. உதய்பூர் மாவட்டத்தில் காசநோய் ஒழிப்பு திட்டம் மூலம் தொன்னூறு சதவிகிதம் நோயாளிகள் முழுமையாக குணமடைந்தனர். இது ஒரு உலக சாதனை. கேரளாவின் வயநாடில் முப்பது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை நடமாடும் மருத்துவ வாகனத்துடன் தொலைதூர வனப்பகுதிகளையும் சென்றடைகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சம் பேர் மருத்துவ சேவைகள் பெறுகிறார்கள். ஒன்றரை லட்சம் மாணவர்கள் கல்வி பெறுகிறார்கள். ஆயிரக்கணக்கான அறுவை சிகிச்சைகள் இலவசமாகவும் குறைந்த கட்டணத்திலும் நடைபெறுகின்றன. சுகாதாரம் என்பது சேவை மட்டுமல்ல, அது மனித மரியாதை, அது நம்பிக்கை, அது உண்மையான தேசிய முன்னேற்றம்.